Hi students, welcome to KC Botany. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரிவிஷன் எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். அவங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, சென்னை டிஸ்ட்ரிக்கு, இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக் எல்லாமே போட்டு என்றைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நமக்கு ஸ்கூல் அகடமிக் காலண்டரில் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி, சரிங்களா, 8/1/2026 ஃபஸ்ட் ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் வந்து ரிவிஷன் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து 7ஆம் தேதி கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி 8ஆம் தேதி எல்லாத்துக்குமே கன்ஃபார்மாக நமக்கு அகடமிக் இயர் படி ஃபாலோ பண்ணாங்கன்னா 8ஆம் தேதி. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக் முன்னாடி வேணால் நடக்கலாமே தவிர பின்னாடி போகாது. ஏன்னா நமக்கு வந்து நடுவில் பொங்கல் ஹாலிடேஸ் இதெல்லாமே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் பண்ணி கொடுப்பாங்க. மினிமம் வந்து ஒரு 2 ரிவிஷனாவது இருக்கும் 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. 10th ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 ரிவிஷன் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து 12த்துக்கெலாம் முடிஞ்ச பிறகு தான் 10த்துக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் மினிமம் 2 ரிவிஷன் வந்து 12த்துக்கும், ஒரு ரிவிஷன் 3 ரிவிஷன் வந்து 10த்துக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எல்லாத்துக்குமே காமனாக ஸ்டார்ட் ஆகுறது என்னைக்கு டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக 8ஆம் தேதி இருக்கும். அல்லது ஒரு சில டிஸ்ட்ரிக் வந்து சேஞ்சஸ் ஆகும். சென்னை டிஸ்ட்ரிக்ட்லாம் அவங்களுடைய ஆனுவல் பிளான்லேயே கொடுத்துருக்காங்க 8ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மங்கள்ட்ட டைம் டேபிள் வந்து அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா அது அடுத்தடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்டேட் பண்ணுவோம். ஸோ நமக்கு வந்து எப்போ முடியுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிவிஷன் வந்து முடிவு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 21 கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரிவிஷன் ஸ்டார்ட் ஆகிறது 27 கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அதே மாதிரி செகண்ட் ரிவிஷன் முடிகிறது பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி கொடுத்துருக்காங்க, பிப்ரவரி. இது வந்து ஸ்கூல் காலண்டர், அதாவது அகடமிக் காலண்டர்னு சொல்லுவோம். நம்மளுடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே இதை ஃபாலோ பண்ணி தான் நடத்துவாங்க. செகண்ட் மிட்டமாக இருக்கட்டும், தேர்ட் மிட்டம்மு இதுலையுமே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. தேர்ட் மிட்டம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு 1 to 9, சரிங்களா. இதை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு வந்து டைம் டேபிள் இதெல்லாமே கொடுப்பாங்க, exam time table. So first revision 8ஆம் தேதி வந்து நடக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.